எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மனோகரிகிட்ட வந்து அந்த ரூம் பாய் வந்து பேசுகிறாங்க. மேடம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சுடர்னு யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, என்கிட்ட வந்து விசாரித்தாங்க. நான் வந்து எஸ்கேப் ஆகிட்டேன், செல்ஃபோன் வந்து கீழே வந்துருச்சு. அப்போனா அவள் தான் அந்த செல்ஃபோனில் வந்து பேசினதா, அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து மனோகரி வந்து ஏகப்பட்ட அசிஸ்டண்ட் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இது மாதிரி சுடர்னு ஒரு பொண்ணு இருப்பா, அவளை பத்திரமா அனுப்பிச்சி வச்சிருங்க, உங்களுக்கு பேமெண்ட்டு நிறையாவே தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி மேடம், டபுளாக தரேங்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு வேலையை இன்றைக்கே முடிச்சிடுறோம். என்னது இதை வச்சு நம்ம ஏதாவது ட்ராமா ப்ளே பண்ணி மனோகரியோட திட்டத்தெல்லாம் தவிடுபடியாக்கி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம சுடர். கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரோட்டில் வந்துட்டு இருக்கிறப்ப மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து பார்த்துட்டாங்க நம்ம சுடரை. டேய், இவ தானடா வந்து அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது, என்னது நம்மளை பற்றியே பேசுகிற மாதிரியே தெரியுது, கொஞ்சம் வேகமாக நடப்போன்னொன்னா வேகமாக நடக்கிறாங்க. லெஃப்டில் திரும்புகிறாங்க, பார்த்தா லெஃப்டில் தான் வராங்க. ரைட்டில் திரும்புகிறாங்க, பார்த்தா ரைட்டில் தான் வராங்க. என்ன செய்யறதுனே தெரிலன்னு சொல்லி தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களும் துரத்துறாங்க. டேய் இவ தாண்டா அது, இவரை சும்மா விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி துரத்திக்கிட்டே இருக்கிறப்ப இப்போ என்ன பண்ண போறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்துமதி ஆவி வந்து வந்துருது போல இருக்கு அந்த இடத்துல. ரோட்ல தேங்காய்லாம் நிறையா வந்து இருக்கு. அதில் வந்து சுடர் வந்து கால் வந்து வச்சுட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஸ்லிப் ஆயிடுறாங்க. அப்பான்னு பார்த்து தான் மனோகரியோட ஆவி வந்து சுடருக்குள்ளே வந்து போயிடுச்சு போல இருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். செமையாக வந்து காத்தடிக்குது, முடியெல்லாம் வந்து செமையாக வந்து பறக்க ஆரம்பிக்குது. ஏய் இவ்வளோலாம் இவ்வளோ நேரம் வந்து துரத்துனதே வேஸ்ட்ரா, சீக்கிரம் காரியத்தை முடிப்போம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அடி அடிச்சாங்க பாருங்க, சுருண்டு போய் கீழே வந்து விழுவுறாங்க. விஸ்வரூப ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி ஆவி வந்து சுடருக்குள்ளே போயிட்டு எல்லாரையும் வந்து அடித்து தோச்சு எடுக்கிறாங்க. மேடம், நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து காரியத்தை முடிச்சிருவோங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க மனோகரிகிட்ட. ஆனால் இப்போ ஃபோனை வச்சதுலேருந்து அடி தர்ம அடி வாங்கிட்டு இருக்காங்க எல்லாரும். எல்லாரும் அரண்டு போய் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. சில பேரை வந்து அவங்களுக்கு அவங்களே அடிச்சுட்டு அப்படியே வந்து பொத்து பொத்துன்னு கீழே வந்து விழுவுறாங்க. மனோகரி வந்து திட்டம்லாம் தவிடுபடி ஆக்கிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம இந்துமதி ஆவி ஒரு பக்கம் பசங்களை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து பசங்களை பார்க்கலான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இப்போ நான் உங்கள் கண்ணுக்கு தெரிய போகிறேன். சுடராக தெரிஞ்சாலும் நான் இப்போ இந்துமதியாக தான் உங்ககிட்ட வந்து விட்டு போன பாசத்தை வந்து கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது பசங்க எல்லாம் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பூரிப்பு வந்து தாங்க முடியல. இப்போ நான் பசங்களை வந்து தொட போகிறேன், ஒரு வருஷம் கழிச்சு என் பசங்களை வந்து நான் கொண்டாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன பசங்களா, என்ன படிச்சிட்டு இருக்கீங்களா, விளாடலாமா, என்னது சுடர்லாம் அப்படி கேட்க மாட்டாளே, சரி விளாடலாம் அப்படின்னு சொல்லி கண்ணாமூச்சி விளாடலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. பசங்களை வந்து கிச்சி கிச்சி முட்டி விளாண்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம இந்துமதி ஆவி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சுடர், இன்னைக்கு என்ன நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க? ஆமாம், நான் உங்களை விட்டு போக மாட்டேன், ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணை அமிச்சு விளாட்லாமா? இந்த ரூம்குள்ளே தான் விளாடணும், இந்த ரூமை விட்டு வெளியே போகக்கூடாது. நான் முதல்ல வந்து கண்ணை கட்டிக்கிறேன். என்னது இதெல்லாம் பார்த்தா அம்மா மாதிரியே தெரியுதேங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க சுற்றி இருக்கிற குழந்தைங்களாம். இவ்வளோ நேரம் வந்து சோகமாக இருந்தாங்க, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்ட போகிறோன்னு. ஆனால் பசங்களோட சோகத்தை எல்லாம் போக்க வச்சு சுடர் வந்து சூப்பராக வந்து பசங்கள்கிட்ட வந்து விளாட்ற மாதிரி அந்த இடத்துல அருமையாகவே இந்த ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். சுடர், நீ இந்த வீட்டை விட்டு போக போறியா? கண்டிப்பாக உன்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிற இந்துமதி வந்து போயிட்டாங்க போல இருக்கு சுடர்கிட்டேருந்து. சுடர் வந்து போய் டயர்டாக இருக்காங்க. சரி ரூமில் போய் தூங்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரூமில் வந்து தூங்குறாங்க. வேறு யார் ரூமும் இல்லை, எழில் தான் பக்கத்தில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருது போல இருக்கு. அப்படியே வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னு வந்து செம்மையாக வந்து கத்துறாங்க நம்ம சுடர். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். எழில் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே, என்ன இவ எப்படி கத்திக்கிட்டு இருக்கா? சார் நான் எப்படி சார் இங்கே வந்தேன், நீங்கள் எப்படி சார் ஏன் ரூம்குள்ளே வந்தீங்க? வெயிட் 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 வெயிட், நான் தானே இதெல்லாம் கேட்கணும், இது ஏன் ரூம், சுற்றி பாரு. ஆமாம் இது உங்கள் ரூமு, அப்புறம் எப்படி சார் நான் வந்தேன்? நல்லா யோசிச்சு பாரு, நைட்டில் வந்து தூக்கத்தில் எங்கேயாவது வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம எழில். அப்படியெல்லாம் இல்லை, சத்தம் போடாமல் இங்கேருந்து போமா, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதானே எழில் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னப்பா சத்தம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல மனோகரியிலேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க போல இருக்கு. அம்மா நைட்டில் வந்து ரூமு தெரியாமல் ஏன் ரூமில் உட்காந்து தூங்கிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனோகரிக்கு பேரெதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ இவ்வளோ பத்திரமா வந்து அமுச்சு வைக்கலான்னு பார்த்தா அங்கே வந்து ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம அசிஸ்டன்ட். இங்கே வந்து பார்த்தா எழில் மனசுக்குள்ளே வந்து இடம் பிடிக்கிறது இவ்வளோ ஈஸி போல இருக்கே இவளுக்கு, இப்போ என்ன எழில் ரூம்லேயே வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டா, இதெல்லாம் சரிப்பட்டு வருமான்னு தெரிலன்னு சொல்லி மனோகரி வந்து செம்மையாக கத்துறாங்க. உடனே செல்வி வந்து பேசுகிறாங்க மனோகரிக்கிட்ட, மேடம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தெல்லாம் அவள் சட்டு சட்டுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கா, நீங்கள் ஒரு அடி வச்சிங்கன்னா அவள் 16 அடி வைக்கிறா, பார்த்துக்கங்கன்னு செல்வி பேசுகிறாங்க.